மிதுன ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் மிதுனம் ராசிக்கான தினப்பலன்களை கண்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதுவரை நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளவும். இதனால் உங்களது மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக எங்களது புதிய வீடியோக்கள் அனைத்தும் வந்து சேரும். இன்று 28/5/2021 வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலனை காணலாம். இன்றைய கிரக நிலவரப்படி 2 குடைய சந்திரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் 2 மற்றும் 11 குடையவர்கள் ஒருவரையே ஒருவர் நேராக பார்க்கும் தன லாபாதிபதி சந்திப்பு நிகழ்ந்துள்ளது மற்றொரு யோகமாக உள்ளது. இதனால் 9இல் உள்ள குரு ராசியை பார்க்கிறது. இன்று உங்களுக்கு வரவுகள் செலவுகளை காட்டிலும் அதிகமாக இருக்கும். உங்களது தொழில் சிறப்பானதாக அமைந்து லாபங்கள் அதிகரிக்கும். இதுவரை உங்களது காரியங்களில் இருந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் நீக்கி உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த இழுபறியான பணம் இன்று உங்கள் கைக்கு வந்து சேரும் நாள். உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆகியோருடன் உங்களுக்கு மகிழ்ச்சி இன்று அதிகரிக்கும். மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவு பெறும். இதனால் நீங்கள் சிறப்பான திட்டமிடல் மூலமாக பண வரவுகளை அதிகப்படுத்தும் முயற்சிகளை கண்டறிந்து கொள்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று பகைவர்களால் சிறிது தொல்லைகள் வரலாம். எனவே கவனமாக இருக்கவும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தின் பொருளாதாரம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திரதாரர்கள் செய்யும் தொழிலில் இன்று வெற்றிகளை காண முடியும். மேலும் சிறப்பான நன்மைகளை பெற இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 4. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் பட்சத்தில் நீங்கள் லைக் செய்து கொள்ளவும் மற்றும் நீங்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதனால் நோட்டிஃபிகேஷன் மூலமாக எங்களது புதிய வீடியோக்கள் அதிகாலையில் உங்களை வந்தடையும். மீண்டும் அடுத்த வீடியோவில் நாளை ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.